வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம yuyuhakusho அனிமேவோட ஃபோர்டீன்த் எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட ஆரம்பிக்கும் போதே நம்ம உராமிஷியோட வீட்டை தான் காட்டுவாங்க. ஸோ நம்ம உராமிஷியோட வீட்டில் நம்ம கேக்கோ அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வந்திருப்பா. அதாவது உராமிஷியோட அம்மாவை. எதுக்காக அப்படின்னா, நம்ம உராமிஷி அந்த மலைக்கு போனால மவுண்டெயினுக்கு, அவன் போனவன் இன்னும் ரிட்டர்ன் ஆகவே இல்லை. ஆக்சுவலா அவன் இங்க ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா அது எதுவும் இவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால நம்ம கேக்கோ ரொம்ப கவலைப்படும், எங்க அவன் திரும்பி வராமே போயிடுவானோன்னு. உடனே அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கவலைப்படாத, அவன் ஏற்கனவே ஒரு தடவை இறந்தே திரும்பி வந்துட்டான், இந்த ட்ரைனிங்ல இருந்துலாம் அவன் திரும்பி வந்துருவான் கண்டிப்பா, அவன் அப்பப்ப எனக்கு கால் பண்றான், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்லும். அப்ப நம்ம கேக்கோ இதை நினைச்சிட்டே சோகமா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்குமா. அப்ப தூரத்துல இருந்து அப்படியே வெளிச்சத்துல இருந்து ஒருத்தர் வருவாரு. யாரான்னு பார்த்தா அந்த ஹேர் ஸ்டைலையும் அந்த பாடி லாங்குவேஜையும் பார்த்த உடனே நம்ம கேக்கோவுக்கு தெரிஞ்சிரும், இந்த மண்டையை நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே, நல்லா பழக்கப்பட்ட மண்டையாச்சே அப்படின்னு. பார்த்தா அது நம்ம உராமிஷி தான். நம்ம உராமிஷியோட பார்த்த உடனே நம்ம கேக்கோவும் உராமிஷி நீ திருப்பி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசும். சோ இதுக்கப்புறம் நம்ம உராமிஷி அது கூட இன்னொரு ஒரு பக்கியும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம கேக்கோ கூட சேர்ந்து மில்க் ஷேக் குடிக்கிறதுக்காக போயிருப்பாங்க. இப்ப நம்ம குவாபாராவை பார்த்து நம்ம உராமிஷி கேட்பா, உன்னோட கை சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ என் கை சூப்பராயிடுச்சு, அந்த கெங்காயோட ரெய்ஹாடோ நல்லாவே வந்து வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவாபாரா சொல்லுவான். ஆனா நம்ம உராமிஷி அந்த மாதிரி இல்லாம ரொம்ப மோசமான ட்ரைனிங்க அந்த கெங்காய் கூட எடுத்துக்கிட்டான். அதுவும் எந்தெந்த மாதிரியான ட்ரைனிங்னா, அவனோட ரெய்ஹாடோவோட ஃபர்ஸ்ட் டெக்னிக்கை ட்ரெயின் பண்ணணும்னா அதுக்கு அவன் வந்துட்டு அந்த ஒரு ஆணி மேல வந்து ஒத்த விரலை வச்சுட்டு நிக்கணுமா, அதுவும் பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே நிக்கணுமா, அந்த அளவுக்கு ஒரு மோசமான ட்ரைனிங் அது. அடுத்து ரெண்டாவதா இந்த கெங்காய் வந்துட்டு ரெய்ஹாடோவை தன்னோட கையில இருந்து அனுப்புமா, அத அவனோட கையாலே பிடிக்கணுமா, பிடிக்கிற வரைக்கும் அவன் அந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. இதோட ரென்காயோட ஃபோர்ஸுக்கு அவன் வந்துட்டு பறந்து பறந்து போய் விழுந்துகிட்டு இருப்பான். சோ இது எல்லாத்தையும் அவன் கையில வந்து அப்படியே கண்ணு சிமிட்டுற மாதிரி பிடிக்கணும்னா அதுக்கு அவன் எப்படி பண்ணுவான்? அடுத்து வந்து ஒரு வந்து ஆணி படுக்கை மேல படுக்கணும், இன்னும் ஒரு புதக்குழிக்குள்ள இறங்கணும், இந்த மாதிரி ரொம்ப மோசமான ட்ரைனிங் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தான் இப்ப நம்ம உராமிஷி வந்திருக்கான். சோ இப்ப அவன் முன்னாடியை விட கண்டிப்பா உண்மையிலே பவர்ஃபுல்லா இருப்பான். ஏன்னா இது எல்லாமே கெங்காய் அப்படின்ற ஒரு பெரிய மாஸ்டரோட சீக்ரெட்ஸ். இதை பத்தி எல்லாம் அவன் குவாபாரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு அந்த இடத்துக்கு நம்ம கேக்கோ வந்துரும். கேக்கோவை பார்த்த உடனே சும்மா படத்துக்கு போலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவானுங்க. பார்த்தா கேக்கோவும் ஓ படத்துக்கா, வாங்க வாங்க போலாம், இப்பவே போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்துரும். இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி பேசிட்டு வந்துகிட்டு இருப்பானுங்க. சோ உடனே இந்த குவாபரா சொல்லுவான், பாத்தியா உனக்காக கேக்கோன்னு ஒரு பொண்ணெல்லாம் இவ்வளவு தூரம் வந்து கவலைப்படுது, உண்மையில லக்கியான ஆளுடா நீ, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு இந்த கேக்கோ வாங்க இங்கதான் தேட்டர் இருக்கு, நம்ம டிக்கெட்லாம் முடியறதுக்குள்ள நம்ம உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே இந்த உராமிஷி டக்குன்னு அதாவது வந்து எங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, ஒரு சின்ன ஷாப்பிங் மட்டும் இருக்கு, அதை முடிச்சுட்டு சட்டுன்னு படத்துக்குள்ள வந்துடுறோம், நீ உள்ள போய் சீட்டை போட்டு வை, நாங்க உடனே வந்துடுறோம், பாப்கார்ன் முடிஞ்சா வாங்கி வை அப்படின்னு சொல்லிட்டு உடனே குவாபராவையும் பிடிச்சி அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுவான். இந்த கேக்கோவும் சரி நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்ப குவாபரா கேட்பான், அப்படி என்னடா ஷாப்பிங் பண்ண போற, எதுவும் முக்கியமான புக் எதுவும் வாங்க போறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு இன்னும் தரலையா என்ன, நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி நாலு பேர் வந்துகிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நாலு பேர் இருக்க மாட்டானுங்க, அஞ்சு பேர் இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருப்பானுங்க. இவனுங்க யாரா மோசமான வித்தியாசமான ஆளுங்களா இருக்கானுங்கன்னு பார்த்தா இவனுங்க அஞ்சு பேரும் ஒரு மாதிரி மனுஷங்க மாதிரியே தெரிய மாட்டானுங்க, ஒரு மாதிரி வித்தியாசமா தெரிவானுங்க. அதுவும் அவனுங்க சொல்ற வார்த்தை எல்லாமே கில் பண்ணணும் கில் பண்ணணும் கில் பண்ணணும் அவ்வளவுதான். கத்தி எடுத்து வந்துட்டு இவனுங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. உராமிஷியும் சரி குவாபராவும் சரி ரெண்டு பேருமே இவனுங்க அஞ்சு பேரையும் நல்லாவே சமாளிப்பானுங்க. ஆனா இவனுங்க எதுக்காக திடீர்னு வந்து இப்படி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சானுங்க அப்படின்னு சொல்லி இவனுங்களுக்கே தெரியாது. இவனுங்க மொத்த பேரையும் அஞ்சு பேரையும் ஒரே நேரத்துல சமாளிக்கணும்னா அதுக்கு நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உராமிஷி தன்னோட இன்னொரு ஒரு பினிஷிங் மூவை யூஸ் பண்றேன்னு சொல்லுவான். ஏற்கனவே அவன் ரேகனை யூஸ் பண்ணியிருப்பான். ஆனா இது அவனோட ரெண்டாவது பினிஷிங் மூவ். இது என்னன்னு தெரியுமா? இது ஒரு ஷார்ட் கன்னா. சோ இந்த ஷார்ட் கன் எப்படின்னா அஞ்சு பேர் ஒரே நேரத்துல வருவானுங்களா, அப்ப இவனோட கையில இருந்து ஸ்பிரிச்சுவல் பிளாஸ்ட அப்படியே சட்டு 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 சட்டுன்னு புல்லட் மாதிரி அவங்க சுத்தி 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 எல்லாரையும் அடிக்கிற மாதிரி அமுச்சு வைப்பான். சோ இது பேர் தான் ஷார்ட் கன்னு. இது நம்ம உராமிஷியோட அடுத்த ஒரு பினிஷிங் மூவ். இதுவும் ரேஹாடோட டெக்னிக் தான். இதுல அஞ்சு பேரும் ஒரே நேரத்துல அடி வாங்கி கீழே விழுந்துருவானுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக் தான். இப்ப இவனுங்க எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம குவாவரா கேப்பா, இவனுங்கெல்லாம் யாரு? இரு இரு, இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் பக்கத்துல இருக்கானே, அந்த பாரு இருக்கான், இவனையும் ஃபாலோ பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் ஃபாலோ பண்ணிட்டு போவானுங்க. பார்த்தா அந்த பக்கி தெருவை தாண்டின உடனே அவன் மண்டை மேலே போட்டு யாரோ கீழே விழுக வச்சிருவானுங்க. யாரா அப்படின்னு சொல்லி இவனுங்க திரும்பி பார்ப்பானுங்க. பார்த்தா நம்ம போட்டன் வந்து ஒரு வித்தியாசமான கெட்டப்ல வந்திருக்கும். சோ இது நம்ம போட்டன் தான் அடிச்சிருக்கு. இவனும் ஒரு மனுஷன் கிடையாது, ஏதோ ஒரு டீமன் தான் போல. நம்ம போட்டன் தான் சொல்லும், இவனுங்க எல்லாரும் டீமன் சிட்டியில இருந்து இப்ப உள்ள வர ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ டீமன் சிட்டியா அப்படின்னா என்ன, எதுக்காக இவனுங்கெல்லாம் உள்ள வரானுங்க அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி கேட்பான். இது நம்ம உராமிஷியோட அடுத்த வந்து மிஷனா. சோ நான் இப்பதான் வந்திருக்கேன், அதுக்குள்ளே இந்த மிஷனுக்கு என்னை அனுப்புறியே, இந்த கோயன்மாவுக்கு மனசாட்சியே இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி கத்துவான். ஆனா ஒருவேளை நீ போகலைன்னா இந்த மொத்த சிட்டியும் அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டன் சொல்லும். ஒரு அதிர்ச்சியான தகவல் தான். ஆக்சுவலா இதெல்லாம் நடந்தது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம கோயன்மா கிட்ட ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர் வந்து டீமன் சிட்டியில இருக்கிற நாலு ஹோலி பீஸ்ட் கிட்ட இருந்து வந்திருக்கான். சோ இந்த நாலு ஹோலி டீமன்ஸ்மே வந்து நாங்க ஹியூமன் ரேல்முக்கு போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயன்மா கிட்ட கேட்டிருக்கானுங்க. அதுக்கு நம்ம கோயன்மா உடனே இந்த மிஷனை உடனே உராமிஷி கிட்ட அனுப்புடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போட்டனை சொல்லி இப்ப உராமிஷி கிட்ட இந்த மிஷன் வந்திருக்கு. இந்த நாலு ஹோலி பீஸ்ட் யாருன்னா இவனுங்க நாலு பேரும் ஹை கிளாஸ் டீமன்ஸ். இது மட்டும் இல்லாம இவனுங்க நாலு பேரும் நிறைய தப்பு பண்ண ஸ்பிரிச்சுவல் ரேமால தேடப்படுற முக்கிய குற்றவாளிகள். சோ இவனுங்க நாலு பேரும் அந்த ஸ்பிரிச்சுவல் ரேம்ல இருந்து தப்பிச்சு வந்து தனியா இவனுங்களுக்குன்னு ஒரு கேசில உருவாக்கி இருக்கானுங்க. அந்த கேசிலோட பேரு லேப்ரிந்த் கேசில். சோ இந்த கேசிலுக்கு வெளில நிறைய தப்பு பண்ணிட்டு வர டீமன்ஸை வந்து ஒன்னா சேர்த்து அது மூலமா டீமன் சிட்டி அப்படின்னு சொல்லியும் ஒன்னா உருவாக்கியிருக்கானுங்க. இந்த டீமன் சிட்டியில அடுத்து வர வர டீமன்ஸ்க்கு வந்து இடம் இல்லாததுனால மனுஷங்க உலகத்துக்கு வரதுக்கு அவனுங்க பர்மிஷன் கேட்டிருக்கானுங்க நம்ம கோயன்மா கிட்ட. அதுலயும் முக்கியமா ஃபர்ஸ்டே இந்த மக்காய்ச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பக் வந்திருக்கு. அது ஒருத்தனோட வாயில இருந்து வெளில வரும். சோ இந்த மக்காய்ச்சு பக் எல்லாமே மொத்தமா வந்து அப்படியே வந்து ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரம் கணக்குல வந்து சுத்தக்கூடிய ஒரு பக்ஸ். இதுவுமே டீமன் சிட்டியை சேர்ந்த பக்ஸ் தான். இது ஒருவேளை ஒரு மனுஷனுக்குள்ள போயிடுச்சுன்னா அவனோட மூளையை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு அவனுக்கு கொலை பண்ணணும், அதாவது மர்டர் பண்ணணும், இன்னும் நல்லா வந்து வைலண்டா நடந்துக்கணும், அந்த மாதிரியான எண்ணங்களை தான் தூண்டுமா. அதனாலதான் இவனுங்க நாலு பேரும் கொலை பண்ணணும் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து சுத்திக்கிட்டே இருந்தானுங்கல்ல. இதுக்கான காரணம் இதுதான். இந்த மக்காய்ச்சு எல்லாத்தையும் அழிக்கணும்னா அதுக்கு டீமன் சிட்டிக்குள்ளேயே போய் அங்க இருக்கிற பக் ஃப்ளூட்டுன்னு ஒன்னை எடுத்து அதை உடைச்சா மட்டும்தான் இந்த மக்காய்ச்சுவை அழிக்க முடியும். அது இல்லாம வேற வழியே கிடையாது. சோ அப்ப நம்ம உராமிஷி கேட்பான், ஒருவேளை இங்க இருந்து நான் போயிட்டேன்னா அப்ப ஹியூமன் வேர்ல்ட அட்டாக் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, அதாவது டீமன்ஸ் வந்துட்டு அப்படின்னு. அதுக்கு நம்ம போட்டன் இல்லைன்னு சொல்லும். ஏன்னா டீமன் ரியல்மை சுத்தி இந்த ஸ்பிரிச்சுவல் ரியல்ம்ல இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிமீட்டரை வந்து உருவாக்கியிருக்காங்களாம். சோ இந்த பெரிமீட்டர் இருக்கிற வரைக்கும் டீமன் ரியல்ம்ல இருந்து யாராலையும் வெளில வர முடியாது. ஆனா இதை எப்பயுமே போட்டு வைக்க முடியாது. சோ இந்த பிரச்சனையை இவன் உடனே சமாளிச்சு ஆகணும். ஆனா ஒருவேளை இந்த பெரிமீட்டரை எடுத்தாங்கன்னா அங்க இருக்கிற டீமன்ஸ் எல்லாம் இங்க வந்துச்சுங்கன்னா வெறும் ஒரே நாள்ல நம்ம உராமிஷியோட மொத்த சிட்டியையும் அதுங்க காலி பண்ணிருங்க. அப்ப இந்த பிரச்சனையை அவன் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமாளிக்கணும். அப்படி இல்லைன்னா இவனோட உலகமே அழிஞ்சு போயிடும். இதுக்கு தான் நம்ம உராமிஷி ரொம்ப சீக்கிரட்டா ரொம்ப ரொம்ப வேகமா இந்த மிஷனை அவன் செஞ்சாகணும். சோ இந்த மிஷனை செய்யறதுக்காக அவனும் ஒத்துக்கிறேன்னு சொல்லுவான். ஆனாலும் கூட தன்னந்தனியா அந்த டீமன் சிட்டிக்குள்ள போய் அதுக்குள்ளேயே லேப்ரிந்த் கேசில்குள்ள நுழைஞ்சு அந்த ஹோலி பீஸ்டையும் சமாளிச்சு அந்த பக் ஃப்ளூட்டை இவன் தனியா போய் உடைக்கணும்னா அது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்ல அப்படின்றது நம்ம உராமிஷிக்கே தெரியும். உடனே கோயன்மாவை பார்த்தா அவன் ரொம்ப கோவமா பேசுவான். டக்குன்னு பார்த்தா நம்ம கோவரா நான் தான் இருக்கேன்ல, நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே போட்டன், இது உனக்கான வேலை இல்ல கோவாச்சான், நீ ஏன் இப்படி தப்பா புரிஞ்சுக்கிற, இது எல்லாமே உராமிஷிக்கான வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிரும். ஆனாலும் கூட நம்ம குவாபரா, என்னோட சிட்டி இந்த மாதிரி டீமன்ஸால வந்து அழியறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, நானும் காப்பாத்த வருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவாபரா ஒத்துக்குருவான். ஏன்னா நம்ம குவாபராவுக்கு அவனோட சிட்டிய ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோ அதனால அவனும் உள்ள வரேன்னு சொல்லிடுவான். இப்ப சரி வாங்க நம்ம உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டனும் அவனுங்க அங்கிருந்து ஒரு பக்கத்துல ஒரு அண்டர் கிரவுண்டுக்குள்ள போகும். அந்த ஒரு வழிக்குள்ள கூட்டிட்டு வரும். அங்கே உள்ள போனா அந்த இடத்துல போய் கீழே தட்டிக்கிட்டு இருக்கும். தட்டி ஓபன் பண்ண உடனே டக்குன்னு கீழே இருந்து ஒரு ஹோல் இருக்கிற மாதிரி தெரியும். அதோ ஒரே ஒரு கல்லு போனோடனே உள்ள ஒரு ஹோல் இருக்கும். அதுல இருந்து ரொம்ப கேவலமான ஸ்மெல்லு வரும். இதுதான் டீமன் ரியல்முக்கு சீக்கிரமா போறதுக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டன் சொல்லும். உனக்கு ஒருவேளை பிடிக்கலன்னா நீ இப்பவே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். இவன் அப்படியா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுவான். இது உனக்கு நான் சொல்லல, குவாபாராவுக்கு சொன்னேன். குவாபரா தான் இதுல இருந்து போனா போகலான்னு சொன்னேன், நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டன் சொல்லிடும். உடனே குவாபராவும் நான் அப்படிலாம் போக மாட்டேன், நான் உள்ளதான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி குதிச்சிருவான். அப்ப நம்ம உராமிஷியும் சரி நானும் உள்ள குதிக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த போட்டன் டடா இதுதான் கம்யூனிகேஷன் காம்பேக்ட் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டும். இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த உராமிஷி திட்டுவான். உடனே போட்டன் என்ன சொல்லுவோம்னா, நான் இங்க இருந்து அந்த மக்காய்ச்சுவை வந்து எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு, நீ உள்ள போயிட்டு ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுன்னு சொல்லும். ஆனா நம்ம உராமிஷி ஒரு விஷயத்த மறந்துட்டான். கெய்கோவை இன்னும் தியேட்டர்லயே விட்டுட்டு வந்திருக்கான், இன்னும் அவன் அங்க போகவே இல்லை. சோ அதனால நம்ம போட்டன்ட்ட சொல்லி நீ மறக்காம போயிட்டு கெய்கோ கிட்ட என்னோட பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லிரு, நான் வரமாட்டேன்னு சொல்லிரு, நீ அந்த பிரச்சனையை பாத்துக்கிறீவில நான் உள்ள குதிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் உள்ள குதிச்சிருவான். போட்டன்ட்டு அதை விட்டுட்டு வந்துருவான். சோ இப்ப உள்ள குதிச்சோனே பார்த்தா அந்த இடமே ரொம்ப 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 மோசமா இருக்கும். ஒரு மாதிரி க்ளூமியா அப்படியே வந்து ஃபாகியா எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு இருட்டாதான் இருக்கும், வெளிச்சமே அங்க கிடையாது. சோ இதுதான் டீமன் சிட்டி. டீமன் ரியல்ம்ல இருக்க டீமன் சிட்டி இது. இங்கதான் ரொம்ப மோசமான நிறைய கிரிமினல்ஸ், அதாவது தி ஸ்பிரிச்சுவல் ரேமால தேடப்படுற நிறைய கிரிமினல்ஸ் வந்து இங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுல நடுவுல இருக்கிற இந்த பெரிய கேசல் தான் வந்து லேப்ரிந்த் கேசல். இங்கதான் அந்த நாலு ஹோலி பீஸ்ட் இருக்காங்க. சோ இந்த லேப்ரிந்த் கேசலுக்குள்ள போய் தான் அந்த பக் ஃப்ளூட்டை கண்டுபிடிச்சு அதை மொத்தமா உடைக்கணும். ஆனா இந்த ஹோலி பீஸ்டெல்லாம் தாண்டி இந்த டீமன் சிட்டியை தாண்டி இவனுங்களால உள்ள போக முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம்தான். அது போக போக பார்ப்போம். இவனுங்க வந்த உடனே வரவேற்கிறதுக்காக நிறைய டீமன்ஸ் வரும். இதுங்களோட பேரு ஃபுகாக்கி. சோ இந்த ஃபுகாக்கி எல்லாமே கூட்டம் கூட்டமா தான் வருங்க. இதுங்க வந்த உடனே இவனுங்களை தன்னந்தனியா வந்துட்டு அப்படியே சுத்து போட ஆரம்பிச்சிருங்க. ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிப்பாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு மேல அதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிரும். அப்படி அதிகமாக ஆரம்பிச்சோடனே இதுங்களாம் வந்து அது அவனுங்களை சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு அதுக்கு ட்ரை பண்ணுங்க சாப்பிடுறதுக்கு. அப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம உராமிஷி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த டீமன் ரியம்ல ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். அந்த போர்ட்டல்ல இருந்து ரெண்டு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்தோட லைட் வந்து ரொம்ப அதிகமா பிரகாசமா ஆக ஆரம்பிச்சோனே இந்த ஃபுகாக்கி டீமன்ஸ் எல்லாமே பயந்து ஓடி போயிருங்க. நம்ம உராமிஷியும் கோபராவும் மட்டும்தான் நிப்பானுங்க. உடனே அவனுங்க எங்க இருந்து இந்த வெளிச்சம் வந்துச்சு, யார் அது அப்படின்னு சொல்லி பாப்பானுங்க. பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். இதுக்கே போய் நீ தோத்துக்கிட்டு இருக்க பாரு, உன்னெல்லாம் என்னத்த சொல்றதுனே தரல அப்படின்னு சொல்லிட்டு. அது யாரோட வாய்ஸ்ன்னு பார்த்தா நம்ம ஹியேவோட வாய்ஸ் தான். சோ நம்ம ஹியேவும் குராமாவும் தான் இங்க வந்திருப்பானுங்க. இவனுங்க எதுக்காகடா வந்திருக்கானுங்கன்னு சொல்லி பார்த்தா இவனுங்க ரெண்டு பேரும் போன தடவை தப்பு பண்ணானுங்கல்ல, அந்த ட்ரெஷர், அந்த டார்க்னஸோட ட்ரெஷரை எடுத்துட்டு போய். சோ அதுக்காக ஸ்பிரிச்சுவல் ரேமோட ஜெயில தான் இருந்தானுங்க. நம்ம கோயன்மா தான் சொல்லியிருக்காரு, நீங்க போயிட்டு உராமிஷிக்கும் குவாபராவுக்கும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களோட தப்பு எல்லாத்தையும் நான் மன்னிக்கிறதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்காக தான் இவனுங்க வந்திருக்கானுங்க. ஆனா இந்த ஹியே அதுக்காக வந்திருக்க மாட்டானா. இந்த ஹோலி பீஸ்டுமே அதே மாதிரி நிறைய ட்ரெஷரை திருடிட்டு போயிருக்கானுங்களாம், அதை எடுக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லுவான். இதை சொன்ன உடனே குவாபராவையும் வேற கேவலமா கேட்பான், நீ எல்லாம் என்ன வளர்ந்துருக்க அப்படின்ட்டு. உடனே குவாபரா அவனை அடிக்க வருவான். பார்த்தா வந்து உராமிஷி கிட்ட போயிட்டு உன் மேல நான் எடுக்க வேண்டிய ரிவெஞ்ச் இன்னும் பாக்கி இருக்கு, நீ மனசுல வச்சுக்கோ, இந்த பிரச்சனை முடிஞ்சோடனே அடுத்து என்னோட ரிவெஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனாலும் இப்போதைக்கு இவனுங்க கையில இருக்கிற பிரச்சனை ஹோலி பீஸ்ட் கேசலுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற அந்த பக் ஃப்ளூட்டை எடுக்கணும், அதை முதல்ல பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க நாலு பேரும் உள்ள போவானுங்க. இதே நேரத்துல லேப்ரின்த் கேசல்ல இவனுங்க நாலு பேரும் வரது தெரிஞ்ச அந்த நாலு ஹோலி பீஸ்டும் ஒன்னா சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, இவனுங்களால இந்த கேசல்குள்ள இல்ல அந்த கேட்வே ஆஃப் பிட்ரேயலே தாண்ட முடியாது, அப்புறம் எங்கிட்டு நம்மள வந்து சமாளிச்சு இந்த பக் ஃப்ளூட் எடுக்க போறானுங்க, அவனுங்க அதுலயே செத்துருவானுங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. சோ இவனுங்களும் என்ட்ரன்ஸ்குள்ள வந்துருவானுங்க. இந்த என்ட்ரன்ஸ்குள்ள இருந்து தான் இந்த லேப்ரின்த் கேசல் ஆரம்பிக்குது. ஆனா பாக்குறதுக்கே ஒரு மாதிரி ஷேடியான பிளேஸா தான் இருக்கு. இதுக்குள்ள உள்ள போறதுக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி பயமா தான் இருக்கும். அப்போ உடனே குவாபரா கிட்ட அவன் சொல்லுவான், ஹியே நீ பயமா இருந்தா இங்கே ஓடி போயிரு, நாங்க மட்டும் உள்ள போய்க்கிறோம் அப்படின்னு. இவன் குவாபரா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான், என்னன்னே தெரியல. இவனுங்க உள்ள போன உடனே இவனுங்களை வரவேற்கிறதுக்காக ஒரு வாய்ஸ் வரும். அதுவும் ஒரு கண்ணு மாதிரி இருக்கும். இந்த கண்ணு பாக்குறதுக்கு வந்து ஒரு பறவை, ஒரு பேட் மாதிரி இருக்கும். ஆனா அதே நேரத்துல வெறும் கண்ணு மட்டும்தான் இருக்கும். இது உடனே இவனுங்க நாலு பேரையும் பார்த்து பேசும். நீங்க எல்லாரும் லேப்ரின்த் கேசல்ல வந்ததுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஆனா நீங்க அதுக்கு முன்னாடி உள்ள நுழையணும்னா அதுக்கு நீங்க ஒரு ட்ரையலை தாண்டி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா ஆன் பண்ணும். ஆன் பண்ண உடனே டக்குன்னு இவனுங்க நிக்கிற இடத்துல இருந்து மேல இருக்க அந்த சீலிங் இருக்குல்ல, அது இவனுங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிரும். அது எல்லாமே ரொம்ப பக்கத்துல வந்துரும். அது வெறும் சீலிங் மாதிரி இது இல்லாம ஒரு பெரிய கல்லு மாதிரி இருக்கும், அப்படியே பாறாங்கல்லு மாதிரி. அதை இவனுங்க எல்லாரும் தாங்கி புடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. சோ இப்ப இவனுங்க நிக்கிறானுங்கல்ல, இந்த இடத்தோட பேரு தான் கேட்வே ஆஃப் பிட்ரேயல். இது எதுக்காக இந்த பேர் அப்படின்னா, இந்த தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கிற நாலு பேர் இருக்கானுங்கல்ல, இதுக்கு மேல இருக்கிற இந்த சீலிங்க்கு கொஞ்சம் மூளை இருக்கான். அது இவனுங்க நாலு பேரும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஃபோர்ஸை மட்டும்தான் கொடுக்குமா. ஒருவேளை எவனாவது ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டு தப்பிச்சு போனானா மிச்ச மூணு பேரும் நசுங்கிடுவானுங்க. இதனாலதான் இதோட பேரு கேட்வே ஆஃப் பிட்ரேயல். பேர்லே துரோகம் இருக்கு. இப்ப இவனுங்க நாலு பேருக்கும் இருக்கிற ஆப்ஷன்ஸ்ல வெறும் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு. ஒன்னு, இவனுங்க நாலு பேர்ல எவனாவது ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டு அவன் மட்டும் இந்த லேப்ரின்த் கேசலுக்குள்ள போகலாம். ஆனா மிச்சம் மூணு பேரும் செத்துருவானுங்க. அந்த ஒருத்தனால போய் கண்டிப்பா பக்ஃப்ளூட்டை எடுக்க முடியாது. அப்படி இல்ல இவனுங்க நாலு பேர் இதை புடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க அப்படின்னா அப்பையும் கூட இவனுங்க நாலு பேரும் டயர்ட் ஆயிருவானுங்க. அப்பையும் மேல இருந்து அந்த கல்லு வந்து விழுந்து இவனுங்க நாலு பேருமே செத்துருவானுங்க. இதுல எந்த ஆப்ஷனை எடுத்தாலும் அது இந்த டீமுக்கு ஆபத்து தான். இதுல எதை செலக்ட் பண்ணி இவங்க இந்த இடத்துல இருந்து தப்பிக்க போறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.